சன்னவதி தியதிபாத புண்ணியகால தர்ப்பணம் நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுகளில் ஆச்சமணம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடமக ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதய தலையில் மோதிர மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனஹா கையாலம்பிக்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக்கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் பரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம்யேத் சர்வ ஏ பிராணாயாமம் ஓம் பூ ஓம் புவாம் ஓகும் சுவஹாம் ஓம் மகா ॐ जनः ॐ तपः ओहं सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भूर्भुवत्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भार्ता समस्त दुरिदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गधोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्री भगवदः महापुरुषस्य विष्णुः आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्वेतवराहकल्पे मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीबे भारतवर्षे भरदखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिहे प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये रोधिनामसंवत्सरे उत्तरायणे शिशिरऋतौ कुम्भमासे कृष्णपक्षे अद्य द्वादश्यां पुण्यदितौ वासरः वासरस्तु इन्दुवासरयुक्तायां पूर्वाषाढनक्षत्रयुक्तायां व्यधिपादनामयोगयुक्तायां कौलवनामकरणयुक्तायाम् एवङ्गुणसहलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां துவதாங் புண்ணியதித்தோ பிராச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தாணம் தந்தைப்பயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்ம வசுருதிர ஆதித்யஸ்வரூபா அஸ்மது பித்திருப்பிதா பிரபிதாம தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்பனாம் ஆதித்ய ஆதித்தூம் அஸ்மது மாது சபத்னீ மாதா மாதப்பிதா மாத பிரபித்தமஹாந் உபயவம்சப்பூனம் அக்ஷயத்திருத்தம் வியதிபாண்ணியகாலசிரா திளத்தர்ப்பணருப்பேண அத்தியகரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரகாம் சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்சம் சதசார்தஞ்சம் அஸ்மின் கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ ஆசன மந்திரம் சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேல் வைக்க வேண்டும் சகுர்தாச்சின்னம் பர்கிஹி ஊர்ணாமிருது சியோனம் பிதஸ்துவா வராம்யம் அஸ்மி சீதந்துமே பிதர சோமிய பிதாஹா பிரபிதாச்சை சக வர்க்கய பித்தூணா இதமாசனம் கட்டதர்பில் மேலே வச்சுருங்கோ கூச்சது மேல் வைங்கோ திரும்பவும் சில கட்டதர்ப்பத்தை எடுத்துண்டு சகாருண்ய வர்க்கய பித்தூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பங்களை கூர்ச்சத்தின் மேல் வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவார்த்திதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் மகவாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதா அபரேம் உத்ராசம் உன்மத்தியமா பிதரகம் சோம்வியாசம் அசும் யயு அபுஹா ஹுதாம் தேனோவந்தோ பிதரோஹபோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தான அப்பா பேரை சொல்லிக்கொங்கோ ஷர்மணம் வசுரூபான் பித்தூணர்ப்பரிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்த மருச்சி உடங்கோ அங்கி ரோ நகம் பிதரம் நகம் அதர்வாணம் ப்ரகவா் சோமியாசம் தாாம்பமோ யா அபிபிரே சௌமனே சம கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொலிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூன் சுதா நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆயத்துணா பிதரஹாம் மனோஜவசா சோமியாசம் பதிவிஹி பதிவானை அன் யே ஸ்தயா மதந்தோ அதிபிர்த்தோ தே அவந்தோ அஸ்மானோத்தொலிக்கங்கோ அப்போ வசூன் பித்தூன் ஸ்வன்தீ இப்போது தாத்தா தப்பணம் பிதா ऊर्जं महन्दीः अमृतं घृदं पयकीलालं परिश्रुतं स्वतास्तं तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पिता महेभ्यः स्वदा विव्यः स्वदा नमः प्रपिता महेभ्यः स्वदा विव्यः स्वदा नमः अक्षन पितरः गोत्र दशलिकंगो गोत्रादम् तथावे रसलिकंगो शर्मनः रुद्र रूपानं पिता महानं स्वदा ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्युङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि कोल्लुताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ति सिन्दवः माध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो कोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि மதுனக் உதோஷி மதுமது பார்த்திவூர மது அப்போதசுலிங்கோ கொள்ளுதாத்தபேரசுலிங்க ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தீ மதுமன்ன அஸ்துசூர்யாம் மாத்வீஹி காவோ பவந்து நகாம் கோத்தரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் சுதானமஸ்தர்ப்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரசுலிக்குங்கோ அம்மாவோட பேருசுலிக்குங்கோ நா வசுபா மாத சுதாநீத்திரங்கோ அம்மாவோட நீஹி கிங்கோ மாத்ரு வசுரூ நமஸ்தர்பயாமி பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலி கங்கோ గోత్రేరస్లికంగో నా రుద్రూపామేశ్వర నమస్తర్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరంగో నాం రుద్రూపా పితమహేష్ నమస్తర్పయామీ గోత్రదలకంగ గోత్రా పాటిపేరకింగో నాంనీ ருதிரூபா பிதாமஹேஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரசோலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கங்க கோத்திரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கங்க கோத்தாஹ பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசுல்குங்கோத்திராஹ அப்பாவோட பாட்டிபெரசலுக்கிங்கோ நாம்நீதரூபா பிதூபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசுக்கங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீ ஸ்வதா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்பமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பித்து பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிது பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான ஸ்வதான வஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதா மகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான मातुः पिता महान स्वधा नमस्तर्पयामि अम्मा और अपोर गोत्र तो सलीकंगो गोत्रा अम्मा उडिया ताता बेरे सलीकंगो शर्मनह रुद्र रूपाण मातुः पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकंगो गोत्रा अम्मा विन ताता बेरे सलीकंगो शर्मनह ருத்ரூபான் மாத்துஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதாமகான் சுதாநமஸஸ்தர்ப்பய்யாமி கோத்திரத சொல்லுக்கங்கோத்திராணா அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மணம் ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத்தை சொல்லுக்கியங்க கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தருவை தப்பணம் கோத்திரதல் கிங்கோ அம்மாவோட அம்மா பேர் நாம் நீஹி நாசுபா மாதா மகீஸ்வதா நமஸ்தார்பீ கோத்திரசல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேர் நாம் நீஹி நாசுபா மாதா மகீஸ்வதா நமஸ்தப்பீ கோத்திரசுல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹ அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி நீஹி பேருசல் நீ ஆதித்தூபா மாத சதா சதமஸ்தர்ப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்க்வாய பித்தூன் சதாந்தப்பீ ஜாதாத வய பித்தூன் ஞாத ஜாதாஜாத வர்க்கய பிதரோணஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிரம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை ஊட்டுருங்கோபீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्द्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடு மறித்து கூர்ச்சத்துக்கு மேலே போடணும் ஆயாத்தபிதரஹா சோம்யா கம்பீரை பதிபி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரின் தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லை மறித்து கூர்ச்சத்து மேலே போடுங்கோ சகாருணிய வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சத்து மேலே எல்லா மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விடணும் மந்திரம் ஏஷாம் ந மாத ந பிதா நோ நானியகோத்திரேணே திருப்தி மாயாந்தோ மயோ உதஷ்டை குஷோதை திருப்தத திருப்தியத திருப்தியத பூனலை வலம் பண்ணிக்குங்கோ வலம் பண்ணிண்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துண்டு பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை பமநாபே சபாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாய சமர்ப்பமி திளத்தர் கர்மோம் தப்பணமஸ்தூ கைலவுள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்கிரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்